எனக்கு தெரிஞ்ச சின்ன ஒரு கருத்து, விருப்பமானா தயவு செஞ்சு கேளுங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன விஷயம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து முன்னேறணும், அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போகணும் அப்படின்னாக்கா, நமக்கு என்ன தொழில் தெரியுமோ என்ன வேலை தெரியுமோ அதிலே வந்து நம்மளோட கவனம் வந்து முழுமையாக வந்து செலுத்திட்டோம் அப்படின்னாவே நிறைய பிரச்சனை இருந்து நம்ம வந்து வெளியே வந்துடலாம். இன்னொன்று, நம்ம அடுத்த கட்ட நமக்கு என்ன தெரியுமோ அதில் ஒரு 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 வேலை செஞ்சாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரி, இதில் தான் நம்மளுக்கு இந்த தொழில் தான் நமக்கு நல்லா வருது அல்லது இந்த வேலை தான் நமக்கு நல்லா வருது அப்படின்னு நமக்கு வந்து தெரிஞ்சுது அப்படின்னா, அதுக்கு வந்து பல பேர் பல விதமான கருத்துக்கள் சொன்னாலும் கூட நம்மளுடைய மைண்டு என்ன தோணுதோ அதை மட்டும் தான் செய்யணும். பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க, அதை வந்து நம்ம வந்து மைண்டில் ஏற்றிக்கவே கூடாது. நம்ம வந்து உயர்ந்த அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்னாக்கா முதல்ல நம்ம வந்து நம்மளே தான் நம்பணும், அதுக்கப்புறம் தான் மற்றவர்களை நம்பணும். நம்ம மேலே நமக்கு வந்து நம்பிக்கை இருந்தால் மட்டுமே அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும். அதனால நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போகும்போது நிறைய சிக்கல்கள் வரலாம் அல்லது நிறைய எதிர்ப்புகள் கூட வரலாம். ஆனால் நம்ம செய்கிற வேலை வந்து நமக்கு வந்து நேர்மையாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்ல. யார் என்ன சொன்னால் நமக்கு என்ன தெரியுமோ என்ன தொழில் தெரியுமோ நேர்மையாக சொல்கிறேன், அந்த வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி வளருவோம், வாழ்வோம், ஓரளவுக்கு நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.